நேசிக்கும் எனது தேவரோட சொந்த பந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். முத்துகிருஷ்ணாபுரம் இன்னைக்கு தான் முதல்ல இந்த ஊருக்கு நான் வந்திருக்கிறேன். ஆனால் செல்லு வழி நேரம்லாம் பார்ப்பேன். உண்மையிலே இந்த ஊரை பார்க்கும்போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கு. ஏன்னா நம்மளுடைய அடையாளத்தை பதிவு செஞ்சிருக்க பற்றிலாம் மருது பாண்டியர்கள், ஐயா முத்துராமலிங்கம், புலித்தேவர், மணியமக்கள், இப்படி ஒவ்வொரு ஊர்களையும் நம்ம அடையாளத்தை வந்து நம்ம என்னைக்கும் விட்டுறக்கூடாது. ஒவ்வொரு கிராமங்கள்லையும் இன்னைக்கு கொடி கம்பம் இருக்கு, ஆனால் கொடி இருக்காது. போர்டு இருக்கும், அது கிழிஞ்சிருக்கும். அதெல்லாம் பராமரிக்காம எல்லாரும் இன்னைக்கெல்லாம் பெர்மிஷன் வாங்குறது கஷ்டம், புரியுதுல? அதனால எல்லாரும் நீங்க பராமரிக்கணும். இது போன்ற நம்ம அடையாளங்களை மறைக்காம இருந்தா மட்டும்தான் நம்ம யாருங்கிறது இன்னும் 1000 ஆண்டுகள் போனாலும் அது வந்து நிலைச்சு நிற்கும். ஏற்கனவே ஒவ்வொரு பட்டத்தையா திருடி வந்து திருடிக்கிட்டு இருக்கானுங்க. நாம் ஒவ்வொரு மன்னர்களையும் திருடுறானுங்க. சரி, மன்னர்கள் பூரா நாம ஏன் விடுதோம்னா ஏகப்பட்ட ஃபங்க்ஷன் நமக்கு இருக்கு. வேலுநாச்சியார் ஜெயந்தி, புலித்தேவர் ஜெயந்தி, Thevar ஜெயந்தி, மருதுபாண்டி ஜெயந்தி, ராஜராஜ சோழன் சதய விழா, இப்படி நிறைய மன்னர்கள் வம்சத்துல பிறந்ததுனால நம்மளால நிறைய மன்னர்களுக்கு விழா எடுக்க முடியல. அதுல எந்த மன்னருக்கு நம்ம விழா எடுக்க முடியலையோ அந்த மன்னரை பூ போல கேட்ச் பண்ணிக்கிறாங்க. அதை நம்ம தட்டி கேட்டோம்னா ஏன்னா எங்க அதையாவது விட்டு கொடுங்கண்ணே, நீங்க தான் கொண்டாட முடியலண்ணே, நாங்க எங்க இதுல பிறந்தவங்க நாங்க காட்டிக்கிட்டோம்னே, இப்படி மன்னர்களை கேட்டு வாங்கக்கூடிய நிலைமைக்கு குறிப்பிட்ட ஒரு சில சமுதாயங்கள் இருக்கு. அதுபோக பேஸ்புக் வலைதளங்கள்ல தப்பு தப்பா இந்த சமுதாயத்தை பத்தியும் ஐயா முத்துராமலிங்கத்தை பத்தியும் பதிவு செஞ்சுட்டு ஒரு குறிப்பிட்ட 3-4 பேர் தான். அந்த 3-4 பேரையும் விரைவில் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கும் தயாராகிட்டு வரோம். அவனுக்கு என்ன தைரியத்துல இப்படி பதிவு செஞ்சுட்டு வரானுங்கிறதையும் தெரியல. ரொம்ப தரக்குறைவான வார்த்தைகளை அவனை வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் வன்மையா வந்து கண்டிக்கத்தக்கது. வேணும்னே பல்வேறு இடங்கள்ல வம்புக்கு இழுத்து SC/ST ஆக்டை போட வைக்கிறாங்க. இதெல்லாம் அரசாங்கத்துக்கு நம்ம வந்து வலியுறுத்தணும். இந்த சட்டத்தெல்லாம் ரத்து பண்ணணும் அப்படின்னு சொன்னா நம்ம பாதுகாக்கணும்னா அனைத்து கிராமங்களும் நீங்கள்லாம் ஒற்றுமையோடு இருக்கணும். சங்கரன்கோவில் தொகுதியில் உள்ள இந்த கிராமங்களை எப்போதுமே நீங்க அவ்வளவு பேரும் அண்ணன் தம்பியா மாமா மச்சனா சொந்த பந்தமா எல்லாரும் ஒற்றுமையோடு இருக்கணும். நீங்க ஒற்றுமையா இருந்தா மட்டும்தான் நம்ம சமூகத்தை நம்ம காப்பாற்ற முடியும். இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிய, நல்லா விளையாடுங்க. புரியுதா? ஸ்போர்ட்ஸ் லைனுக்கு போங்கய்யா. ஸ்போர்ட்ஸுக்கு பிள்ளைகளை அனுப்பிட்டோம்னா அந்த பிள்ளைக்கு அடுத்த சிந்தனையே வராது. புரியுதுல? நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கிடணும். தேவமானா இவன் இப்படிதான் இருப்பான் அப்படின்னு ஒரு காலத்துல உண்டு. தற்போது அந்த நிலைமை மாறிட்டு வருது. முடியெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைங்க மாதிரி வச்சுக்கிட்டு வந்து அலைய, இந்த பேண்டை வந்து டைட்டு இந்த மெட்ராஸ்கார அலைவாங்களா, இதெல்லாம் தேவமாறு அலைய மாட்டான்ப்பா. அந்த உடலை பார்த்த உடனே அவனுக்கு தெரியும் தேவமாறு அப்படின்னு கண்டுபிடிப்பான். புரியுதுல? அந்த முகச்சாடையை கொண்டு வரணும், உடலை வலுப்படுத்தணும். படிங்க, படிச்சுட்டு இருக்க பசங்க நல்லா படிங்க. புரியுதுல? நீங்க படிச்சு அதிகாரத்துக்கு வந்தா மட்டும்தான் அந்த சமுதாயத்தை காப்பாற்ற முடியும், இந்த ஊரை காப்பாற்ற முடியும், பெண் பிள்ளைகளை காப்பாற்ற முடியும். பெண் பிள்ளைகளை பத்தி பாதுகாக்கிறதுக்கு உங்ககிட்ட மட்டும் தான் சொல்ல முடியும். புரியுதுல? நீங்க கரெக்டா இருந்தா மட்டும்தான் பெண் பிள்ளை வந்து சொல்லும், அண்ணா இந்த மாதிரி பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லி.
அதனால எல்லாரும் ஒற்றுமையோடு இந்த ஊரை நீங்க வழி நடத்தணும். இளைஞர்கள் கையில தான் இனி வருங்காலம் இருக்கு. இந்த பெண் பிள்ளைகள் பாதுகாப்பும் உங்க கையில தான் இருக்கு. அதனால எந்த சாதியும் நமக்கு எதிரி இல்லை, அவ்வளவுதான். நம்மளை எவன் எதிர்க்கானோ அவன் தான் எதிரி. நம்மளை எந்த சாதியும் வந்து நம்ம வந்து Thevar வந்து அந்த சாதி எதிரி இந்த சாதி எதிரிலாம் சொல்லலை. நம்ம ஐயா முத்துராமலிங்கர் போட நீங்க வச்சிருக்கீங்கன்னா இவர் செஞ்சது பூரா அந்த சாதிக்கு தான், புரியுதா? நமக்கு வந்து ஒரு என்னது ஒரு சொல்லப்போனா ஒரு வேட்டி துண்டு கூட வாங்கி வந்துருக்க முடியாது. செஞ்சது பூரா யாருக்கு? அவங்களுக்கு. இன்னைக்கு அவர் செஞ்சுட்டு போனதுனால அதெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த அதிகாரத்தை வச்சுக்கிட்டு நம்மளை SC ST act போட்டு கொடுமைப்படுத்துறாங்க. சரி என்ன செய்ய அப்படின்னு சொல்லி நம்ம ஐயா காண்டி அனைத்து விஷயத்தையும் பொறுத்து கடந்து நம்ம போவோம். பொறுமையா இருங்க. உங்க ஊர்ல எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் காவல் நிலையத்துக்கு முதல்ல தகவல் கொடுங்க, புரியுதுங்களா? காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுங்க. அவசரப்பட்டு யாரும் கை ஓங்கக்கூடாது யாரையும். இப்போ ஒரு பிரச்சனை இளமனூர்ல இப்ப நடந்துகிட்டு இருக்கு. இப்படிதான் அவசரப்பட்டு கை நீட்டுறதுனால நம்ம மக்கள் பூரா சங்கடப்படுறாங்க. அதனால எந்த காரணத்தை கொண்டும் வன்முறை எந்த காரணத்தை கொண்டும் தீர்வாகாது தம்பி. என்ன அதிகார வர்க்கமா நம்ம இருக்கணும். நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணாத தான் நமக்கு மரியாதை. நாம ஏதாவது வேட்டு வந்து ரோட்ல போற வேலையில போற ஓனரை எடுத்து வீட்டுல விடுற மாதிரி விட்டுறக்கூடாது என்னைக்கும். அதனால எந்த தவறு நடந்தாலும் தவறு நடக்க போது இருந்தாலும் காவல்துறைக்கு தகவல் கொடுங்க. இந்த மாதிரி நடக்கும் போது எங்க ஊர்ல இப்படி பிரச்சனை பண்றாங்க இப்படின்னு சொல்லி, புரியுதுங்களா? அதையும் தாண்டி வரும்போது தான் நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா அதனால ஒரு கட்டமைப்பா இளைஞர்கள் இருந்துங்க. திருவிழா நடக்குன்னு நினைக்கிறேன், ரொம்ப கவனமா வந்து கையாளணும். திருவிழா காலங்கள்ல எப்போதுமே மது அருந்தாதீங்க. அந்த மது அருந்ததுனால மிகப்பெரிய ஒரு விலையை நம்ம கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துரும்பா. அதனால தாய் தகப்பன் அக்கா தங்கச்சி எல்லாரும் மேலையும் பாசம் வைங்க. அந்த மதுங்கிறது அந்த அரக்கனை கொஞ்சம் கொஞ்சமா உடனே விட முடியாலும் கொஞ்சம் கொஞ்சமானாலும் எல்லாரும் விட்டுருங்க. விளையாடுங்க. டெய்லி வந்து உடற்பயிற்சி எடுங்க, பால் போடுங்க. விளையாட்டு வந்து பொருள் வேணும்னே எங்களுக்கு வாங்கி போடுங்க, நாங்க விளையாடுறோம்னு சொல்லுங்க. நாளைக்கே தகவல் சொல்லி விடுங்க. உங்களுக்கு என்ன விளையாட்டு பொருள் வேணுமோ நாங்க வாங்கி போடுறோம். டெய்லி காலையில விளையாடுங்க, வந்து பேப்பர் படிங்க, நியூஸ் பேப்பர் படிங்க. ஏன்னா இந்த சின்ன பேர்லாம் இருக்கான் பார்த்தீங்களா, சின்ன சின்ன பேர்லாம் பெரிய பேர்ல பார்த்தா அவன் வந்து வரணும். அதனால இந்த நியூஸ் பேப்பர் போட வந்து படிங்க, நூலகம் அமைங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம சமுதாயத்தையும் நம்ம பெண் பிள்ளைகளையும் நம்ம காப்பாற்ற முடியும். தாய் தாப்பா மேல பாசம் வைங்க. தேவமாருன்னா எப்படி தெரியுமா, தன் தாய் மேல உசுரா இருப்பான், அதான் தேவமார். இப்படிதான் உங்களுக்கு அக்கா தங்கச்சி மேல உசுரா இருப்பான், அவன் தான் தேவமார். அதனால அக்கா தங்கச்சியை விட்டு கொடுத்துறாங்க. தாய் தாப்பா மேல பாசம் வைங்க. உங்களை நம்பிதான் அவங்க வளர்ந்தாங்க. பெண் பிள்ளைகள்கிட்ட சொல்லி வந்து வளங்க. இன்ஸ்டாகிராம் அதெல்லாம் ஏமாத்துறாங்க, ஃப்ராட் பண்றாங்க. குறிப்பிட்டு நம்ம சாதியை அழிக்கணும், இனக்கலப்பு செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் நாடகக்காரர் கும்பல் சுத்திக்கிட்டு அலையுது. அதெல்லாம் இதுல இருந்து நம்ம பிள்ளைகளை காப்பாற்றணும்னா இளைஞர்கள் ஊரை கட்டுப்பாடோட நீங்க வைக்கணும். ஊர் கட்டுப்பாடு ஒண்ணு இருக்கணும். நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு இதை உருவாக்குங்க. இந்த ஊர்ல ஊர் நாட்டாமை இருக்காரா என்னன்னு தெரியாது. ஊர் நாட்டாமை உருவாக்குங்க. ஊர் பண்டுன்னு ஒண்ணு ரெடி பண்ணுங்க. எல்லாரும் கோயிலுக்கு வரி பிடிக்கும் போது நீங்க ஒரு காசை வரி போட்டு நம்ம ஊருக்கு பணம் இருக்கணும், புரியுதா? 20 லட்சம், 30 லட்சம், 40 லட்சம், 50 லட்சம் ஊருக்கு பணம் இருக்கணும்.
அந்த பணம் இருந்துச்சுன்னா நாளைக்கு நீங்க கஷ்டப்படும் பொழுது அந்த பணத்தை எடுத்து ஊருக்காரங்க உங்களை காப்பாற்றலாம். திடீர்னு ஒரு மனிதனுக்கு இறப்பு எப்பனாலும் வரலாம். அந்த ஒரு வீட்டுல இறப்பு நடந்துட்டுனா அது வந்து என்ன தெரியுமா, அந்த குடும்பம் மீண்டு வர்றதுக்கு 3 மாசம் ஆகும். அப்ப அந்த ஊர் பட்டில இருந்து ஒரு 50,000 எடுத்து நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க வச்சுக்கோங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி வச்சு அந்த மாதிரி எல்லாம் நம்ம முன்னோர்கள் நம்ம வந்து முன்னாடி பண்ணுச்சு. புரியுதா? இப்ப அதை விட்டுட்டோம். புரியுதா? ஒரு பிள்ளை பெரிய மனுஷன் ஆயிடுவா, டக்குன்னு பெரிய மனுஷன் ஆயிடுவா, அந்த வீட்டுல துட்டு இருக்காது. உடனே நம்ம ஊர் பட்டை எடுத்து கொடுத்து இந்த அதுதான் என் ஊரு. அப்படி அந்நிய முன்னியமா நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா வரி போட்டுட்டுனாலே நம்ம எல்லாம் ஒற்றுமையா இருப்போம், நமக்குள்ள எந்த பிரச்சனையும் வராம போயிடும். புரியுதா? அந்த பணம் வச்சு 2-3 பேரை வக்கீல் படிக்க வைக்கலாம். ஊர்ல இருந்து 2-3 பேரை படிக்க வைக்கணும். அவன் அம்மா +2 வரைக்கும் படிக்க வச்சிருவா. அடுத்த 5 வருஷம் வக்கீலா நீங்க படிக்க வச்சுருவீங்களே, ஊர் சேர்ந்து படிக்க வச்சுனா அவன் ஊருக்காண்டி நிற்பான். புரியுதா உங்களுக்கு? அவனை தாண்டி எதுவுமே நடக்காதியா. 3-4 வக்கீல் உருவாக்குங்க எல்லா ஊர்லயும். எஸ்ஐக்கா தான் வருவேன், அது நான் வரதுக்கு தான் லேட் ஆயிருமே, 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் ஆயிருமே, அதுக்குள்ள இங்க பிடிச்சி எப்பயாவது போட்டுருவாங்க. அப்போ உள்ளூர்ல 4 பேர் இருக்கணும், வக்கீல் இருக்கணும். எங்க ஊருக்குள்ள என்ன சார் என்ன பிரச்சனை அப்படின்னா அவன் சட்டம் சொல்லி கொடுப்பான். சட்டத்தை எல்லாரும் வந்து கத்துக்கிடணும் என்னையா. அதனால தயவு செஞ்சு சொல்றேன், எல்லாரும் ஒற்றுமையா இருங்க. உங்களுடைய ஒற்றுமை தான் இந்த சமுதாயத்தை காப்பாற்றும், என்னையும் காப்பாற்றும். நானும் உங்களை நம்பி தான் தெரு தெருவா ஊர் ஊரா அலைஞ்சிட்டு கிடக்கிறேன். நாளைக்கு ஏதாவது ஒண்ணு நம்ம சமுதாயம் நிற்கும், நம்ம சமுதாயம் பார்த்துக்கணும், அந்த ஒரு காரணம் தான். புரியுதுங்களா? அதனால தான் உண்மையா உங்களெல்லாம் கூட அழ வச்சிடக்கூடாது, விலை போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அலைஞ்சிட்டு இருக்கேன். அதனால நம்மளுடைய அடையாளத்தை திருடுறான், நம்மளுடைய பட்டத்தை திருடுறான், இதெல்லாம் மனசுல வச்சு ஒற்றுமையோடு வந்து செய்யணும். சமூக வலைதளங்களை ஆக்கப்பூர்வமா பயன்படுத்துங்க. நம்ம வரலாற்றுகளை ஆக்கப்பூர்வமா வந்து வந்து பதிவேற்றம் செய்யணும்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாத்தையும் நான் சந்திச்சுட்டு போனேன். இன்னைக்கு நான் இந்த ஊருக்கு வரணும்னு தெரியாது. மீண்டும் இந்த ஊருக்கு நான் விரைவில் வாரேன் தம்பி. என்ன எல்லாம் ஒற்றுமை இருங்க. நன்றி.